அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அஸ்வெசும தொடர்பிலே பல தகவல்களை அறிவதற்கு ஆவலோடாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பலருக்கு அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். எனவே இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், அதோட ஷேர் பண்ணுங்கள். நலன்புரி நன்மைகள் சபையால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை தொடர்பாகத்தான் உங்களோடு நான் இப்போ பேச போகிறேன். ஏற்கனவே நான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அதாவது இந்த ரெண்டாம் கட்ட கொடுப்பனவுக்காக வீடு பார்க்க வருகின்ற அதிகாரிகள் போலியான முறையில் நாங்கள் வீடு பார்க்க வருகிறோம், நாங்கள் அதிகாரிகள், உங்களுடைய விவரங்களை தாருங்கள் என்று கேட்பதாக ஒரு செய்தி வந்திருந்தது. அந்த செய்தி தொடர்பிலே நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு காணொளி மூலமாக குறிப்பிட்டிருந்தேன். யாராவது தெரியாதவர்கள் வந்தால் அவர்களிடம் உங்களுடைய அறிக்கைகளையோ அல்லது உங்களுடைய தகவல்களையோ உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தையோ கொடுக்க வேண்டாம் என்ற ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தி ஒரு காணொளி ஒன்று வெளியிட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நலன்புரி நன்மைகள் சபையால் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த இரண்டாம் கட்டத்துக்காக வீடு பார்க்க வருகிறோம் என்ற அடிப்படையில் போலி அதிகாரிகள் மக்களிடம் பணம் அறவிடுவதாக ஒரு முறைப்பாடு வந்திருப்பதாக நலன்புரி நன்மைகள் சபை வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. எனவே வீடு பார்க்க வருகின்ற எந்த அதிகாரிகளுக்கும் பணம் வழங்கவோ அல்லது வேறு விடயங்களையோ செய்ய வேண்டிய எந்த விதமான தேவையும் கிடையாது. அவர்கள் ஒரு அரசு அதிகாரி. அவர்கள் வருவது உங்களுடைய விவரங்களை பெற்று அதை சமர்ப்பிப்பதற்காக. எனவே போலியான முறையில் சில அதிகாரிகள் உங்களுக்கு இரண்டாம் கட்ட கொடுப்பனவை நாங்கள் பெற்று தருகிறோம் என்று மக்களிடம் பணத்தை அறவிடுவதாக ஒரு செய்தி கிடைத்திருப்பதாகவும் மக்கள் இதனை நம்பி ஏமாற வேண்டாம் என்று நலன்புரி நன்மைகள் சபை வந்து ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறது. எனவே நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஏமாந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செய்து உரியவர்களை போய் சந்தித்து முறைப்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். இந்த இரண்டாம் கட்ட வீடு பார்க்க வருகின்ற அதிகாரிகளுக்கு நீங்கள் காசு கொடுக்க வேண்டிய எந்த தேவையுமே உங்களுக்கு கிடையாது. எனவே அவர்கள் அரசு அதிகாரிகள், அவர்களுடைய தொழில், அதை அவர்கள் சரியாக செய்வார்கள். எனவே போலி அதிகாரிகள் தற்போது பலர் இரண்டாம் கட்ட கொடுப்பனவை பெற்று தருகிறோம் என்று சொல்லி காசு வாங்குவதாகத்தான் முறைப்பாடு கிடை கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே யாராக இருந்தாலும் அவர்களை உறுதிப்படுத்திக் கொள்ள சொல்லுங்கள். அதாவது எந்த பிரதேச செயலகத்தில் வேலை செய்கின்றீர்கள், எந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர், எந்த சமுர்த்தி உத்தியோகத்தர் அல்லது உங்களுடைய பிரதேச செயலகத்திலே வேலை செய்கின்ற ஒருவரா என்பதை நீங்கள் பாருங்கள். பார்த்துவிட்டு உங்களுடைய விவரங்களை கொடுங்கள். இப்போது இந்த போலி அதிகாரிகள் வந்திருப்பதன் காரணமாக உங்களுடைய தேசிய அடையாள அட்டைகளை நீங்கள் கொடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே உங்களுடைய தேசிய அடையாள அட்டை அவர்கள் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் வருகின்ற அதிகாரிகளை யார் என்பதை விசாரித்த பின்னரே உங்களுடைய தகவல்களை வழங்குமாறும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றார்கள். அதே நேரம் யாராவது உங்களிடம் இரண்டாம் கட்ட கொடுப்பனவை பெற்றுத் தருகிறோம், எங்களுக்கு காசு தாருங்கள் என்று கேட்டால் யாருக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். உடனடியாக அருகில் இருக்கும் போலீஸ் நிலையத்துக்கு சென்று நீங்கள் முறைப்பாடுகளை செய்து கொள்ள முடியும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். மறக்காமல் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க.